வெள்ளியங்கிரி யாத்திரை மர்மங்களும் உண்மைகளும். கோயம்புத்தூரிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர். பக்தர்களால் தென்கைலை என்று அழைக்கப்படும் வெள்ளியங்கிரி மலையானது கொட்டும் பனியும் கைத்தொட்டு விளையாடும் தூரத்தில் ஆகாயங்களும் உள்ளன. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள வெள்ளியங்கிரி மலை ஒரு புனித தலமாகவும் சுற்றுலா தலமாகவும் இருந்து வருகிறது. இது மேகங்கள் சூழ வெள்ளி வார்ப்படத்தால் மூடியது போல தோற்றம் அளிப்பதால் வெள்ளியங்கிரி மலை என்று பெயர் பெற்றது. இம்மலை அடிவாரம் உள்ள ஊர் பகுதியை பூண்டி என்று அழைக்கப்படுகிறது. இந்த சுயம்புலிங்கம் தோன்றி நான்கு யுகங்கள் இருக்கலாம் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். கொங்கு நாட்டின் புராதன சின்னமாக விளங்கும் இந்த மலைக்கோவிலுக்கு வருடத்தில் சில குறிப்பிட்ட மாதங்கள் மட்டும்தான் மாசி, பங்குனி, சித்திரை ஆகிய மூன்று மாதங்கள் மட்டும்தான் பக்தர்கள் செல்வதற்குரிய காலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
கோவிலுக்கு செல்லும் நுழைவாயில் பகுதியில் நாம் இருக்கிறோம். இங்கு பல வழிபாட்டு முறைகளும் சிவனையும் அங்கு இருக்கும் காவல் தெய்வங்களையும் வணங்கிவிட்டு கற்பூர ஆராதனைகளும் பூஜைகளும் செய்துவிட்டு பரவசத்துடன் மலையின் முதற்படிக்கட்டை தொட்டு வணங்கி தனது யாத்திரையை தொடங்கும் பக்தர்கள்.
முதல் மலை பிரணவ சொரூபம், வெள்ளி விநாயகர் உறைவிடம். இரண்டாவது மலை சுவாதிஷ்டானம், பாம்பாட்டி சுனை. மூன்றாவது மலை மணிபூரகம், அக்னி அம்சம், கைத்தட்டி சுனை. நான்காவது மலை அநாகதம், ஒட்டர் சித்தர் சமாதி உள்ள இடம். ஐந்தாவது மலை விசுக்தி நிலை, பீமன் களி உருண்டை மலை. ஆறாவது மலை ஆக்ஞை நிலை, சேத்திழை குகை ஆண்டி சுனை. ஏழாவது மலை சஹஸ்ரஹாரம், சுயம்புலிங்கம், வெள்ளியங்கிரி கடவுள். இம்மலையில் இரவு நேரங்களில் காட்டு யானைகள் மற்றும் விலங்குகளின் நடமாட்டம் தொடங்கிவிடும் என்பதால் இங்கிருந்து மாலையிலேயே திரும்பி விடுவது பாதுகாப்பானது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் பக்தர்கள் சிவன் மீது உள்ள அபரிவிதமான பக்தியில் அனைவருமே இரவில் பயணத்தை தொடங்கி அதிகாலையில் பக்தர்கள் உச்சிமலையை சென்றடைகிறார்கள். இந்த கோவிலை பூலோக கைலாயம் என்று பக்தர்களால் அழைக்கப்படுகிறது.
வெள்ளியங்கிரி மலையின் யாத்திரை செல்லும் பக்தர்கள் பார்த்து உணர்ந்த பல விஷயங்களை நம்முடன் பக்தியுடன் பகிர்ந்து கொள்கின்றனர்.
தென்கைலாயம் என்று போற்றப்படுகிற வெள்ளியங்கிரி மலையும் சிவபெருமான் உறைவிடமாய் ஒளி வீசுகிறது. அப்படி பக்தர்கள் அனைவரும் நிஷ்டை நியமத்தோடு உரிய வழிகாட்டுதலோடு சிவபெருமானுடைய திருநாமங்களை ஓதிக்கொண்டு மலையேறக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை தென்கைலாயம் பக்தி இயக்கம் தந்து கொண்டிருக்கிறது.
இதெல்லாம் வந்து பெரியவர் சாய்ச்சிட்டு போன மரங்கள். பெரியவர்னு நான் எதை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும், யானைகள் தான்.
ஸோ அவரோட ப்ரைவேசிக்குள்ளே போகக்கூடாது. ஸோ ஃபுல்லாக இதான் யானைகள் வந்து நிறைய நடமாடுற பகுதி. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து இது வந்துட்டுருக்கு பாருங்க.
ஜி மூங்கி காடு நல்லா இருக்குது.
வாவ். ஸோ இங்கே வந்து ஒரு காட்டுப்பன்னி அப்படின்ற ஒரு அந்த விலங்கு வந்து தன்னுடைய மூக்கை வச்சு அவ்வளோ நோண்டி அடியில் இருக்க கிழங்கு சாப்பிட்ருக்கு. அதை முதல்ல பார்த்த ஒருத்தர் வந்து இது எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் பார்ப்போம்.
இதான் பன்னியோட கால் தடம். ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஃபோக்கஸ். இதான் பன்னியோட கால் தடம். இங்கே தெரியுதா? இதான் கிழங்கு. இந்த கிழங்கு தான் அது இது பண்ணியிருக்கு.
இங்கே பாருங்கள், வெள்ளையாக தெரியுதா? ஜூம் போகிறோம் பாருங்கள்.
இன்னும்
இதுதான் அந்த கிழங்கு.
கிழங்கு
இதுதான் வந்து சாப்பிட்ருக்கு. எவ்வளோ அடி தூரம் வந்து பள்ளம் நோண்டி மண்ணை குவிச்சு வச்சிருக்கு பள்ளம் நோண்டி பாருங்கள்.
அது சுமார் ஒரு மூன்று அடி இருக்கும் பாருங்க.
பூண்டியை அடிவாரமாக கொண்ட வெள்ளியங்கிரியின் ஏழு மலைகளிலும் மனித உடலில் உள்ள மேற்கண்ட ஏழு சக்கரங்களின் அம்சங்கள் ஒவ்வொரு மலையிலும் ஒவ்வொரு ஆதாரத்தின் அம்சமாக அடங்கி உள்ளது என்று ஆன்மீக சான்றோர்கள் சொல்வதுண்டு. இந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் பக்தர்கள் கொட்டும் பணியில் நடக்கும் பொழுது பக்தர்கள் அச்சத்துடனும் ஒருபுறம் உயிர் பயத்துடனும் பாதையில் மனிதனை தாக்கும் நச்சு விலங்குகளான யானை, காட்டு எருமை, ஓநாய்கள், புலிகளுக்கும் இடையே பக்தர்கள் பக்தி நிலையில் உயிரையும் பொருட்படுத்தாமல் கரடு முரடான பாதைகளையும் ஓம் நமச்சிவாய என்ற கோஷங்களை எழுப்பிக் கொண்டு செல்கிறார்கள். உதாரணமாக வழுக்குப்பாறை என்னும் இடத்தில் செல்லும்போது மிகவும் சிரமப்பட்டு பொறுமையாக அந்த பாதையை கடக்க வேண்டும். இல்லை என்றால் நம்மை அதாள பாதாளத்தில் தள்ளிவிடும். வெள்ளியங்கிரி மலையில் கடும் கட்டுப்பாடுகளை கொண்ட பகுதியில் சிலர் அலட்சியம் செய்யும் பக்தர்களும் இந்த யாத்திரையில் கலந்து கொள்கின்றனர். ஆனால் முன்னோர்களும் அப்பகுதி மக்கள் சொல்லும் கருத்துகளும் அலட்சியப்படுத்தும் தீய எண்ணம் உள்ளவர்களுக்கு இம்மலை கடும் பாடங்களை கற்றுக் கொடுத்துள்ளதாம். இதே கருத்துக்களை இங்கு யாத்திரை வந்த சிவபக்தர்களும் கூறுகின்றனர்.
வெள்ளியங்கிரி மலையின் யாத்திரை செல்லும் பக்தர்கள் பார்த்து உணர்ந்த பல விஷயங்களை நம்முடன் பக்தியுடன் பகிர்ந்து கொள்கின்றனர்.
Very chill, and uh, see the mountains, the clouds coming in actually, and uh, wow, I just just run out of words here actually. It's, it's just, you know, uh, it's just the mountain has been covered. Uh, it feels like being in a place like this would definitely go crazy, just like I am going crazy. This had been the best, best, best moment in my life.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய வெள்ளியங்கிரி யாத்திரை அனுபவத்தை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு வந்து ஈஷா யோகா மூலியமாக தான் வந்து வெள்ளியங்கிரியை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வெள்ளியங்கிரி வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவங்க வந்து கண்டிப்பாக போக வேண்டிய இடம். அதே டைமில் யார் யாருக்கெல்லாம் ட்ரக்கிங், ஒரு சேலஞ்சிங் ட்ரக்கிங் போகணுன்னு நினைக்கிறவங்க வந்து வெள்ளியங்கிரியை சூஸ் பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு கடுமையான ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக தமிழ்நாட்டில் உள்ளவங்க எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சும் போயிட்டு வரணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு இடம். அப்புறம் அங்கே வந்து நிறைய மூலிகைகள் இருக்குது. நீங்கள் அந்த மலை ஏறிட்டு வந்தாவே உங்களுக்கே தெரியாமல் சில உடம்புல இருக்கிற வியாதியெல்லாம் சரியாகும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய அமானுஷ விஷயங்கள்லாம் நடந்ததாகவும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எக்ஸ்பீரியன்ஸு நடந்திருக்கு அங்கே. வெளியே எங்களோட வெள்ளியங்கிரி எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஒரு சினிமாவே எடுக்கலாம். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் நடந்தது. நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ண ஜஸ்ட் ஒரு சின்ன சாம்பிள் தான்.
வேதனையை போக்கும் வெள்ளியங்கிரி மலை, அலைபாயும் மனதுக்கு அமைதியை தருவது ஆன்மீக பயணம். கைலாச யாத்திரை, சதுரகிரி, சபரிமலை, பர்வதமலை போன்ற ஆன்மீக யாத்திரைகளில் பல இன்னல்கள் துன்பங்களும் இருந்தாலும் யாத்திரை முடிந்தவுடன் மனதுக்கு ஆறுதலாகவும் தென்பாகவும் யாத்திரை அனுபவம் அமைந்துவிடும். அத்தகைய ஆன்மீக பயணங்களில் கொங்கு நாட்டில் உள்ள வெள்ளியங்கிரி யாத்திரையும் ஒன்று. இத்திருக்கோவிலில் கடல் மட்டத்தில் இருந்து சுமார் ஆறாயிரம் அடி உயரத்தில் ஏழு ரகசியங்களைக் கொண்டு மேகங்களும் கடும் பனிமூட்டங்களும் சூழ ஆதிசிவன் காட்சியளிக்கிறார்.
தென் பகுதியில் இருக்கிறதுனால இதுக்கு தென் கைலாயம் சொல்லிக்குவோம்.
இங்கே தமிழ்நாட்டில் பிறந்து இப்படி ஒரு பிரமாதமான இடம் இங்கே இருக்கிறப்போ போய் பார்க்கணும்னு எனக்கு ஆசை, அவ்வளோதான். வேற எங்கேயோ இருந்து பார்க்கலன்னா சரி, இங்கேயே இருந்து பார்க்காம போயிட்டான், உணராமல் போயிட்டான் எப்படி? மேலே போய் வந்தவனுக்கு ஓரளவுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, மேலே ஏறி போனால் ஒரு குச்சி பிடிச்சி போகிறாங்க, அந்த குச்சி அப்படியே வீட்டில் வச்சுக்குவாங்க எல்லாமே. தெரியுமா இது? மலைக்கு இந்த மலைக்கு போய் வந்தவங்கெல்லாம் குச்சி அப்படியே வீட்டில் வச்சு பூஜை பண்ணிக்குவாங்க. என்ன தெரியுமா, அந்த குச்சி அந்த மலை மேலே போய் வந்துச்சுன்னா அதில் ஒரு பெரிய சக்தி இருக்குது. அப்படி இருக்கிறப்போ தமிழ்நாட்டில் பிறந்தவங்க வெள்ளியங்கிரி மலை ஏறாமல் வாழாமல் இருந்தால் எந்த மாதிரி அடிமுட்டாள் இருக்கணும். அந்த மாதிரி முட்டாளத்தனம் வேண்டாம், எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கட்டும். எனக்கு சொல்லாமல் விட்டுட்டாங்க, அதனால தெரியாமல் அப்படியே இருக்கிறாங்க. அது கொஞ்சம் சொல்லலாம் எல்லாருக்கும் பரப்புற மாதிரி ஒரு முயற்சி.
ஏழாவது மலையின் சிறப்பு அம்சங்கள். இங்கேதான் குகையில் பஞ்சலிங்கேஸ்வரரும் மனோன்மணி அம்பாளும் எழுந்தருளி அருள் புரிகின்றனர். பல இன்னல்களுக்கு இடையே நடந்து வந்து இறைவனையும் இறைவியையும் தரிசிக்கும் பொழுது எல்லையில்லா ஆனந்தம் அடைகிறோம். கண்களில் நீர் பெறுகிறது. நம்மை அறியாமல் நமச்சிவாயம் நமச்சிவாயம் என்று இறைவனை போற்றும் அரிய உணர்வு ஏற்படுகிறது. மனம் குளிர இறைவனை வழிபடுகிறோம். வெள்ளியங்கிரி ஆன்மீக பயணத்திற்கு மனபலம், உடல் நலம் மற்றும் இறை அருள்மிக அவசியம். பல சித்தர்கள் யோகிகள் வாழ்ந்த சிறந்த தலம்.